Praise the Lord. யோவான் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். இப்பொழுது இவன் பார்வையடைந்த வகை எங்களுக்கு தெரியாது. இவன் கண்களை திறந்தவன் இன்னான் என்பதும் எங்களுக்கு தெரியாது. இவன் வயதுள்ளவனாயிருக்கிறான், இவனை கேளுங்கள், இவனே சொல்லுவான் என்றார்கள். அமேன். இந்த அதிகாரத்தை முழுமையை நாம் வாசித்து பார்க்கும்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குருடராய் பிறந்த ஒருவரை கண்டு தரையிலே துப்பி உமிழ் நீரினால் சேற்றுண்டாக்கி அந்த சேற்றை குருடருடைய கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் குளம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அப்படியே அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். அப்பொழுது அயலகத்தாரும் அவன் குருடனாய் இருக்கையில் அவனை கண்டிருந்தவர்களும், இவன் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தவன் அல்லவா என்றார்கள். சிலர் அவன்தான் என்றார்கள். வேறு சிலர் அவனுடைய சாயலா இருக்கிறான் என்றார்கள். அவனோ நான் தான் அவன் என்றான். ஆமென். இந்த அதிகாரத்திலே நாம் பார்த்தோம்னா கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குருடராய் பிறந்த ஒரு நபரை சொஸ்தமாக்குகிறார். தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேற்றுண்டாக்கி அந்த சேற்றை குருடருடைய கண்களின் மேல் பூசி அவரை போய் சீலோவாம் குளத்திலே கழுவ சொல்கிறார். அதை அவர் கழுவும் பொழுது பார்வையும் அடைகிறார். அதை கண்ட ஜனங்களும் பரிசேயரும் இவர் எப்படி பார்வையடைந்தார் என்ற கேள்வியை அவருக்கு முன்வைக்கிறார்கள். அப்பொழுது அவர் சாட்சியாய் சொல்கிறார், இயேசு என்னப்பட்ட ஒருவர் சேற்றுண்டாக்கி என் கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். அப்படியே நான் போய் கழுவி பார்வை அடைந்தேன் என்றார். அதற்காக தான் அந்த பரிசேயர்கள் அவரை நம்பாமல் அவருடைய தாய் தகப்பன்மாரிடத்தில் விசாரிக்கிறார்கள். அவர்கள் சொல்கிற பிரதியுத்தரம்தான், இவன் எங்கள் குமாரன்தான் என்றும் குருடனாய் பிறந்தான் என்றும் எங்களுக்கு தெரியும். இப்பொழுது இவன் பார்வையடைந்த வகை எங்களுக்கு தெரியாது. இவன் கண்களை திறந்தவன் இன்னான் என்பதும் எங்களுக்கு தெரியாது. இவன் வயதுள்ளவனாய் இருக்கிறான், இவனை கேளுங்கள், இவனே சொல்லுவான் என்றார்கள். ஆமென். அவருடைய தாய் தகப்பன்மார் இப்படி சொன்னதற்கான காரணம் என்னவென்று பார்த்தோம்னா, அவர்கள் யூதர்களுக்கு பயந்திருந்தார்கள். ஏனெனில் இயேசுவை கிறிஸ்து என்று எவனாவது அறிக்கை பண்ணினால் அவனை ஜெப ஆலயத்திற்கு புறம்பாக்க வேண்டும் என்று யூதர்கள் அதற்கு முன்னமே கட்டுப்பாடு செய்திருந்தார்கள். அதிநிமித்தமே இவன் வயதுள்ளவனாயிருக்கிறான், இவனையே கேளுங்கள் என்று அவன் தாய் தகப்பன்மார் சொன்னார்கள். அதாவது இங்கே அந்த குருடர் பார்வையடைந்திருக்கிறார். அதை சாட்சியாக வெளிப்படுத்தும் பொழுது மற்றவர்கள் அவருடைய தாய் தகப்பன்மாருமே ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு பயப்படுகிறார்கள். காரணம், அவர்கள் யூதர்களுக்கு பயந்து எங்கே அவர்கள் தங்களை ஜெப ஆலயத்திற்கு புறம்பாக தள்ளிவிடுவார்களோ என்று அவர்கள் பயந்தார்கள். அதிநிமித்தமே இவன் வயதுள்ளவனாய் இருக்கிறான், இவனையே கேளுங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனா ஆண்டவருடைய கரத்தினால் நன்மையை பெற்றவருக்கு அவரை மகிமைப்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. அவர் தைரியமாக சொல்கிறார், இவர் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தவர் என்று. ஆமென். பரிசேயர்களும் எத்தனையோ முறை அவரை கேட்கிறார்கள். ஆனால் அவர் அத்தனை முறையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினார். நான் இப்பொழுது நன்றாயிருக்கிறேனா, அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே காரணம் என்று. ஆமென். நம்முடைய வாழ்விலும் இதே போலதான் ஆண்டவருடைய கரத்திலிருந்து நன்மையை பெற்ற நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். அதாவது அவருக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். இங்கே ஆண்டவரால் பார்வையடைந்த இந்த மனிதர் கூட ஆண்டவருக்கென்று பேசுவது நிமித்தம், அவருக்கென்று சாட்சி உள்ளவனாய் இருக்கிறது நிமித்தம் பரிசேயர்களே சொல்கிறார்கள், நீ இயேசுவினுடைய சீஷன் என்று. ஆமேன். இங்கே அவர் சொல்லவில்லை நான் இயேசுவை பின்பற்றுகிறேன் என்று. ஆனால் அவருடைய நடக்கையினால் அவர் கொடுக்கிற சாட்சி நிமித்தம் மற்றவர்கள் சொல்கிறார்கள், நீ இயேசுவினுடைய சீஷன் என்று. ஆமேன். எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். இங்கே அவரை சுற்றி இருந்தவர்கள் இவருக்கு அதிசயம் நடந்திருப்பதை கண்டும் அவர்களால் ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியவில்லை. காரணம், அவர்கள் யூதர்களுக்கு, அதாவது மனிதர்களுக்கு பயந்தார்கள். ஆனால் ஆண்டவருடைய கரத்தினால் நன்மையை பெற்றவருக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. ஆமேன். நம்முடைய வாழ்விலும் நாம் முன்பாக ஒரு தாழ்ந்த நிலைமையில் இருந்திருப்போம். ஆனால் ஆண்டவர் கிருபையாய் நம்மை சந்தித்து நம்மை உயர்த்தும் பொழுது அதை மற்றவர்கள் எல்லோரும் கண்டு நம்மிடத்தில் வந்து கேட்கும் பொழுது நாம் மனிதர்களுக்கு பயப்படாமல், இவங்க என்ன நினைப்பார்களோ என்று நாம் நினைக்காமல் நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அதாவது உண்மையாய் நம்முடைய வாழ்வில் என்ன நடந்ததோ, ஆமேன், அதுதான் தேவனை மகிமைப்படுத்துகிறதாய் இருக்கிறது. அதை நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். காரணம், நமக்கு ஆண்டவர் செய்தது என்பது ரொம்ப பெரிய காரியம். ஆமேன். மற்றவங்க வேணா மனிதர்களுக்கு பயந்து அதை வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் நாமும் அப்படி இருந்துவிட கூடாது. இங்கே பரிசேயர்கள் அவரை தேவாலயத்திற்கு புறம்பே தள்ளுவார்கள் என்று தெரிந்தும் அவர் தேவனை மகிமைப்படுத்துகிறார். பரிசேயர்கள் எத்தனை முறை கேட்டாலும் அவர் இயேசு கிறிஸ்துவை சப்போர்ட் பண்ணி அவரை மகிமைப்படுத்தி அவரை உயர்த்தி பேசுகிறார். ஆமேன். கடைசியிலே நாம் வாசிக்கும் பொழுது பரிசேயர்கள் அவரை ஜெபாலயத்திற்கு புறம்பே தள்ளினார்கள். ஆனால் ஆண்டவர் அவரை தள்ளவில்லை. ஆண்டவர் அவரிடத்தில் வருகிறார். ஆமேன். நாமும் தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது மனிதர்கள் நம்மை புறம்பே தள்ளலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் புறம்பே தள்ளாதவராய் இருக்கிறார். ஆமேன். ஆகையால் எந்த சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் நாம் மனிதர்களுக்கு பயப்படாமல் தேவன் நமக்கு என்ன செய்தாரோ அதை நாம் சாட்சியாக வெளிப்படுத்துவோம். எல்லா சூழ்நிலைகளிலேயும் ஆண்டவருக்கு சாட்சி உள்ளவர்களாய் நாம் வாழ்வோம். அதனாலே நாம் அவருடைய சீஷர்கள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஆமேன். ஆகையால் மனிதர்களுக்கு பயப்படாமல் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அவரே நம்மை என்றென்றைக்கும் நடத்துவார்.
மனிதர்கள் நம்மை புறம்பே தள்ளினாலும் நம்முடைய தேவன் நம்மை ஒரு நாளும் புறம்பே தள்ள மாட்டார். அவரே நோக்கி பார்ப்போம். அவரே நம்மோடு கூட இருந்து நம்மை என்றென்றைக்கும் நடத்துவார். ஆமேன்.